நின்னுஷேனி பண்டாயோயர தயராயனா என்ன வந்து புத்தக வசின கேனோடுமார் பிளாஸ் ஏ தெருக்கு கீர்த்திருதா இவரோเจயான சந்திரகாந்தேன்னேன புத்தகன நீனோடு ஒஞ்சேவ நீ பாத்திரான கேனோடு ஆனா என்னோடுல வீணை ஆ சந்தின நுடிபயனே அந்த நுடிபரேய் பரவலா மனசோட ஆசேட்ட பொது நீன தோண்க்கெச்சுக்கு வடிக்கே என்ன இல்லதா நந்தா தீபாவது பாக்கிய ஜோதி அது மதுமே அந்த பொரு <laughs> <laughs> <laughs>

நெற்பிச்சு நான் முந்தி முத்து बनी, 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 ब

பாத்தூது கரகி கரகிடுற அதுக்கா அல்லத போட்டோச்சுவாங்க பாத்திர அவனே ஒன்னுலே நாச்சிக்கலே சிம்தேன் அப்ப நம்மள தாய் சொல்ல மாட்டாங்களா பிள்ளைங்க